வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாக்குறுதிகளுக்கு தான் இப்போ பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. நடக்க சாத்தியமே இல்லாத வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதே வாக்குறுதியை வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்லி வச்சிருக்காங்க. மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்க எலெக்ஷனுக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதே தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைவேற்றாத வாக்குறுதியை அடுத்த எலெக்ஷன்ல வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் இதே வாக்குறுதிகளை தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ திமுகவுடைய இந்த தேர்தல் வாக்குறுதி இருக்கு பாத்தீங்களா, அதற்கு காங்கிரஸை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. ரஷீத் ஆல்வி அப்படிங்கிற ஒரு காங்கிரஸை சேர்ந்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. இது போன்ற வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணணும்ல, இண்டி கூட்டணி அப்படிங்கிற முறையில கன்சல்ட் பண்ணிருக்கணும்ல, கன்சல்ட் பண்ணாம அவங்க வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதிக்கு இண்டி கூட்டணிக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காங்கிரசுடைய ஒரு முக்கிய தலைவர் ரஷீத் ஆல்வி அப்படிங்கிற நபர் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காருங்க. இதை நம்ம பார்க்க முடியுது. நார்மலாக நடக்கக்கூடியது மக்களவை தேர்தல். இப்போ மக்களவை தேர்தலில் திமுக வந்து இண்டி கூட்டணியில வந்து இருக்காங்க, இண்டி கூட்டணி சார்பாக போட்டியிடுறாங்க தமிழகத்தில். அப்போ திமுக மற்றும் இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்தந்த வாக்குறுதிகளை வந்து நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு திமுக காங்கிரஸ் கிட்ட வந்து சொல்லி, இப்போ இண்டி கூட்டணியில தலைவர் யாரு? காங்கிரஸ் தான். மல்லிகார்ஜுனா கார்கே தான் இண்டி கூட்டணியுடைய தலைவராக இருக்காரு. இப்போ அவர்கிட்ட வந்து இது போன்ற வாக்குறுதிகளை நாங்கள் தமிழகத்தில் நிறைவேற்றுறதா இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லி ஒப்புதல் பெற்று இண்டி கூட்டணி சார்பாக இது போன்ற தேர்தல் வாக்குறுதிகள் வெளிவந்துருந்துச்சு அப்படின்னா ஓகே, நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அவங்க பாட்டுக்கும் காங்கிரஸுடைய ஒப்புதலே இல்லாமல், இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகளுடைய ஒப்புதலே இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறத எந்த வகையில் நம்ப முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் உச்சநீதிமன்றத்துடைய கிளை வந்து சென்னையில் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, ஆர்டிகல் நூற்றி முப்பது என்ன சொல்லுது அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துடைய கிளைகளையோ இல்லை உச்ச நீதிமன்றத்தை எந்த இடத்துல வந்து அமைக்கிறது அப்படிங்கிறத பிரதமர் கூட முடிவெடுக்க முடியாதான். பிரதமரே முடிவெடுக்க முடியாது, அவருக்கே அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கு? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கான். உச்ச நீதிமன்றத்தை இந்தியாவில் எந்த இடத்துல வந்து அமைக்கிறது, பிரான்ச்சஸை எந்த இடத்துல அமைக்கிறது அப்படிங்கிற அதிகாரம், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து சொல்லுது. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி முடிவெடுத்துட்டாரு அப்படின்னா பிறகு ஜனாதிபதி வாயிலாக மத்திய அரசு ஒப்புதல் வந்து கொடுப்பாங்க. இதுதான் மத்திய அரசாங்கத்துக்கு வேலை. ஆனால் முழு அதிகாரம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு தான் இருக்கு. அப்போ எப்படி இது போன்ற வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து திருத்தத்தை கொண்டு வருவோம், மாநில சுயாட்சிக்கு மாநில மாநிலத்துக்கு பவரை வந்து அதிகரிக்கிற மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை திருத்தணும் அப்படின்னா புதுசாக ஆட் பண்ணலாம், அதுக்கு வந்து பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்காது. ஆனால் நீங்கள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை திருத்தி வேற ஏதாவது நீங்கள் மாற்றணும் அப்படின்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி தேவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்பெஷல் மெஜாரிட்டினா என்ன? டோட்டல் ஸ்ட்ரென்த்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து டோட்டல் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறது plus two by three majority அப்படிங்கிறதுல சில ஃபார்முலாலாம் இருக்குது. இப்போ பாஜக வந்து முந்நூற்றி எழுபது எம்பி வந்து பிஜேபிக்கு வேணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களே, அது இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டியை வந்து மையப்படுத்தி தான். நீங்கள் மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு டூ பை த்ரீ போட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வருது, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தி மூணு வருது. அப்போ முந்நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட எம்பிக்களை வந்து INDI கூட்டணி வாங்கினாங்க மட்டும்தான் அவங்களால ஸ்பெஷல் மெஜாரிட்டியெல்லாம் கொண்டு வர முடியும், சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும். திமுக போட்டியிடுறது இருபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதியில், கூட்டணியோட சேர்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதுனே வச்சுக்குவோம். அப்போ முப்பத்தி ஒம்போதுக்கு முப்பத்தி ஒம்போதுமே ஜெயிச்சாலும் எப்படி அவங்க வந்து அரசியலமைப்பு திருத்தத்தை வந்து கொண்டு வருவாங்க, கான்ஸ்டிடியூஷனை எப்படி அமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கு. காங்கிரஸ் அதற்கு சம்மதம் தெரிவிப்பாங்களா? கவர்னருடைய அதிகாரத்தை வந்து குறைப்போம், நூற்றி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றை வந்து நாங்கள் நீக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒன்றை நீக்கிறதுக்கு எப்படி வந்து காங்கிரஸ் சம்மதம் தெரிவிப்பாங்க? காங்கிரஸ் இத்தனை வருடங்களாக அவங்க இந்தியாவில் ஆட்சியில் வந்து இருக்காங்க, எந்த இடத்துலையாவது முந்நூற்றி அறுபத்தி ஒன்றை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்களா? அவங்களும் மாநில கட்சியாக வந்து இருந்திருக்காங்க, அதான் மாநிலத்தில் ஆட்சியில் வந்து இருக்கிறாங்க. அப்போ என்னைக்காவது காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்களா? அப்போ இது போன்ற வாக்குறுதிகளை எப்படி வந்து காங்கிரஸ் வந்து நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கு. இது மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோலை வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மத்திய அரசாங்கம் பெட்ரோல் டீசலுக்கு எவ்வளோ வரி போடுது, மாநில அரசாங்கம் எவ்வளோ வரி போடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மத்திய அரசாங்கத்துடைய வரி ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு பதினேழு ரூபா ஒன்பது பைசா, டீசலுக்கு பதிமூணு ரூபா எட்டு பைசா. இது மத்திய அரசாங்கம். இதே மாநில அரசாங்கம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இருபத்தி ஒரு ரூபா ஐம்பத்தி ஆறு பைசா வரி போடுறாங்க. இதே டீசலுக்கு பதினேழு ரூபா எண்பத்தெட்டு பைசா வரி போடுறாங்க. இப்போ மாநில அரசாங்கத்துடைய இந்த பெட்ரோலுக்கான இருபத்தி ஒரு ரூபா ஐம்பத்தி ஆறு பைசா வரியை நீங்கள் நீக்குனீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து பெட்ரோல் வந்துடும். அப்போ மாநில அரசாங்கம் அதை பண்ண முடியுமா? தேர்தல் வாக்குறுதியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதியே திமுகனால நிறைவேற்ற முடியலை. அப்படி வந்து அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைச்சா அது அது நிதி பேலன்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் குறைக்காம இருக்காங்க. அஞ்சு ரூபா நாலு ரூபாயே குறைக்க முடியல, எப்படி வந்து இருபது ரூபாய்க்கு மேலே முப்பது ரூபாய்க்கு மேலே எப்படி குறைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான கேள்வி. இதே மாதிரி தான் சிலிண்டரும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டரை விற்போம் அப்படின்னு சொல்கிறாங்க, நூறு ரூபாய்க்கு மானியம் கொடுப்போம் சிலிண்டருக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொன்னதை நிறைவேற்ற முடியலை. நிறைவேற்றினா இந்த நிதியில வந்து பேலன்ஸ் செய்யறது கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுப்பாங்க? ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்கணும்னா முந்நூறுரூவா நானூறுரூவா மானியம் வந்து கொடுக்கணும். நூறுரூவாயே கொடுக்க முடியல, எப்படி முந்நூறுரூவாய்க்கு மேலே மானியம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கான கேள்வி. அதனால திமுகவுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகள் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பாஜக. பாஜக பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலம் மாதிரி கிடையாது இந்த காலம், அந்த காலத்தில் சோசியல் மீடியாலாம் இல்லை, ஆனால் இப்போ இது மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தப்பிச்சு போயிட முடியாது, ஏன்னா டேட்டாவில் வந்து இருக்குது, சோசியல் மீடியாவில் எல்லாம் உடனே அஞ்சாவது செகண்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எடுத்துறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப டெவலப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டால் எப்படி பொதுமக்கள் நம்புவாங்க அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்ப பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.